நரப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை எம்எல்ஏ எழிலரசன் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட நகரபாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் விப்பேட்டு ஊராட்சி பொதுமக்கள், நரப்பாக்கம் ஊராட்சி பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் துவக்கி வைத்தார். நிகழ்வில் ஒன்றிய குழு தலைவர் மலர்கொடிகுமார், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நித்யா சுகுமார், ஒன்றிய செயலாளர் குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, வருவாய் பேரிடர் துறை, மருத்துவ துறை, கூட்டுறவு துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை, பிற்படுத்தோர் நலத்துறை உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உடனுக்குடன் மனு மீது தீர்வளித்தனர். இந்நிகழ்வில் நரபாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பாரத், விப்பேடு ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி அருள்நாதன் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.